அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் எழுபத்து மூன்று. அவை அஞ்சாமை. குறட்பா எழுநூற்று இருபத்து ஏழு. அவை அஞ்சாமை அதிகாரம் அவை அச்சத்தை நீக்கிடவும் கற்றோர் முன் அவர்கள் ஏற்கும் வண்ணம் பேசும் திறனை வளர்த்திடவும் வழிகோலுகின்றது. பேடிக்கு வாளும் கோழைக்கு நூலும் எதற்கு என்று வினவியது முன்னைய குறள். அஞ்சுபவன் கற்ற நூலும் பேடி கை வாளும் ஒன்றே என்று உவமை காட்டுகின்றது அவை அஞ்சாமையின் ஏழாம் குறட்பா. பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். சொற்பொருள்: பகை அகத்து எதிரியான் தன்மை நடுவே, போர்க்களத்தினிடத்து, பேடி கோழை, கை கையிலுள்ள, ஒள்வாள் கூர்தீட்டியதால் ஒளிவிடும் வாள், அவையகத்து மன்றத்தினிடத்து, அஞ்சும் அவன் நடுங்குபவன், கற்ற நூல் கற்றறிந்த நூல்கள். கருப்பொருள்: பகை நடுவில் பேடி பிடித்த கூரிய வாள் போலும் அவையில் பேசுவதற்கு அஞ்சுபவன் கற்ற நூல். அவையில் பேசுவதற்கு அஞ்சுபவன் பகை நடுவே அஞ்சி நிற்கும் பேடியின் கையிலுள்ள கூரிய வாள் போலும். அவையில் உள்ள அறிஞர்களுக்கு பயப்படுபவன் கற்ற நூல் போர்க்களத்திற்கு அஞ்சும் கோழையின் கையிலுள்ள கூர்மையான வாளை போன்றது ஆகும். போர்க்களத்திற்கு சென்றவனின் கையில் கூர் தீட்டப்பட்ட ஒளிரும் வாள் உள்ளது. அதனை உருவி எடுத்து எதிரியின் நெஞ்சுக்கு நேரே வீசுதற்கு வாளேந்தியவன் உள்ளத்தில் துணிவு இல்லை. பல நல்ல நூல்களையும் கற்று தேர்ந்தவன் அறிவுடையவனாக இருக்கின்றான். கற்றோர் அவையில் அவர்கள் ஏற்கும் வகையில் சொல்லும் வலிமை அவனிடம் இல்லை. கோழையின் கூரிய வாள் அவனுக்கு புகழ் தராது. வல்லமையற்றோனின் தெளிந்த நூலறிவும் அவனுக்கு பெருமை சேர்க்காது. கோழை தன்னிடமுள்ள கூரிய வாளினை பயன்படுத்தாமையால் தன்னை வெளிக்காட்டிக் கொள்கிறான். கற்றவன் தனது அவை அச்சத்தால் தன் நூலறிவு பயன்படாமையை காட்டிக் கொள்கிறான். பகை அஞ்சுவோன் கைவாளும் அவை அஞ்சுவோன் கற்ற நூலும் வீணே. பகையகத்து பேடி கை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.